நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். புதிய தொழில்நுட்பத்தை பற்றி பெற்றோர்கள், ஆசிரியர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். இது கைகடிகாரம் அல்ல, இது இளைஞர்களால் புகைக்கும் புதிய ஷீஷா புகையிலை. தொழில்நுட்பம் நமது இளைஞர்களை கொன்று குவிக்கிறது, எச்சரிக்கையாக இருங்கள். சேலம் வாழப்பாடி பகுதியில் கணவனின் லோன் தொகைக்காக மனைவியை வங்கிக்கு அழைத்துச் சென்ற தனியார் வங்கி ஊழியர் இரவு 7:30 மணி வரை விடமறுத்து அடாவடி. போலீசார் முன்னிலையில் ரூபாய் 770 தவணை தொகையை கொடுத்து மனைவியை மீட்டுச் சென்றார் கூலி தொழிலாளி. அரசு அலுவலகங்களில் தனியார் நபர்கள் பணிபுரியக்கூடாது. தமிழ்நாட்டில் ஆட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், தாலுகா அலுவலகங்களில் தரகர்கள், தனியார் நபர்கள், தற்காலிக பணியாளர்கள் போன்றவர்கள் பணிபுரிய அனுமதிக்கப்படுவதில்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய்த்துறை செயலாளர் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். கிறிஸ்துவர் போல் ஆதீனங்கள் இந்து மத பிரச்சார குழுக்கள் நியமித்து சேரிகளில் பழங்குடியினர், பட்டியல் இனத்தவர் பட்டி தொட்டிகள் எங்கும் இந்து மத பிரச்சாரம் செய்ய வேண்டும். ஊரெங்கும் பஜனைகள் ஒலிக்க வேண்டும். வைஷ்ணவ ஆச்சாரியார்கள் ராமானுஜர் போல் இந்து மதத்தை பரப்ப வேண்டும். சைவமும் வைணவமும் இந்து மதம் மேலோங்க செய்ய வேண்டும் என ஆன்மீகவாதிகள் சபதம். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.